Thiru A K P Chinraj ex M P அவர்களின் வெற்றி பயணம். நாமக்கல் மாவட்டம் அத்தனூர் பழந்தின்னிப்பட்டி கிராமம். திரு A K P Palaniappan Chettiammal தம்பதியினருக்கு மகனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் பிறந்தார். உடன் பிறந்தவர்கள் ஏ கே பி பழனிவேல் மற்றும் ஏ கே பி மூர்த்தி அவர்கள். ஆரம்ப கல்வியை தாளம்பள்ளம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலும், உயர்கல்வியினை ராசிபுரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலும், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பட்ட படிப்பினை திருச்சி ஜமால் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலும் படித்தார். திரு ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் திருமதி சி சாந்தி அவர்களை கரம் பிடித்தார். திரு A K P Chinraj Shanthi தம்பதியினருக்கு சுஜிதா என்ற மகளும் சுகந்த் என்ற மகனும் உள்ளனர். இருவருக்கும் திருமணம் நடைபெற்று இரண்டு பேரன்களும் இரண்டு பேத்திகளும் உள்ளனர். கல்லூரி படிப்பினை முடித்தவுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு தனது சொந்த ஊரில் கோழிப்பண்ணை தொழிலையும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ராசிபுரம் நகரில் யாரும் கண்டிராத வகையில் புதுமையான யுக்திகளுடன் சுஜிதா கோல்ட் ஹவுஸ் என்ற தங்க நகை விற்பனை கூடத்தையும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு கிராம் கோல்டு நிறுவனத்தையும், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஹோட்டல் சாந்தியின் என்ற உணவகத்தையும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுஜிதா திருமண மண்டபத்தையும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுஜிதா பிரீடிங் ஃபார்ம் என பல்வேறு தொழில்களை திறம்பட செய்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை தமிழ்நாடு கோழி பண்ணையாளர் சங்கத்தின் தலைவராகவும் செயல்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் அரசியல் பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு உயர்திரு கோவை செழியன் அவர்களுடன் மாநில இளைஞரணி செயலாளராக பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ராசிபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு தேர்தல் களத்தில் தனது முத்திரையை பதிவு செய்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் மாநில செயற்குழு உறுப்பினராகவும், தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாநில துணை பொதுச் செயலாளராகவும் கட்சி பணியினை செய்து வருகின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் நாமக்கல் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் எம்பியாக டெல்லியில் திறம்பட செயல்பட்டு வந்தார். பதினேழாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐநூற்று நாற்பத்தி மூன்று பேரில் பனிரெண்டாவது இடமும் தமிழ்நாட்டில் முதலிடமும் பிடித்தார்.
பாரத பிரதமர் முதல் மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என அனைவரிடமும் பழகி பல்வேறு திட்டங்களை நாமக்கல் நாடாளுமன்றத்திற்கு பெற்றுத் தந்துள்ளார். திஷா குழுவின் தலைவராகவும் செயல்பட்டு தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று வந்துள்ளார். தான் கொடுத்த வாக்குறுதியான ஒரு பைசா லஞ்சம் வாங்க மாட்டேன், அனைத்து சமூகத்தினருக்கும் பாடுபடுவேன் என கூறி வெற்றி பெற்றது முதல் இன்று வரை கட்சி, ஜாதி, மதம் பாராமல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நேர்மையாக பணியாற்றி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறார். மக்கள் இவரை வாழும் காமராஜர் என்றே கூறுகின்றனர். திரு ஏ கே பி சின்ராஜ் அவர்களின் வெற்றி பயணம் தொடர சென்னை கொங்கு நண்பர்கள் சங்கத்தின் சார்பில் பாராட்டி குடும்ப விழாவில் கொங்கு தொழில் மேதை விருதினை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.